ரஷ்யாவில் அடுக்குமாடி குடியிருப்பு இடிந்து 15 பேர் பலி. உக்ரைன் மீது ரஷ்யா மேற்கொண்டு வரும் இராணுவ நடவடிக்கை 2 ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகிறது. ரஷ்யாவின் தாக்குதலுக்கு உக்ரைன் பதிலடி கொடுத்து வருகிறது. அந்த வகையில் நேற்று ரஷ்யாவின் பெல்கொரோட் நகரில் உக்ரைன் நடத்திய வான் தாக்குதலில் 10 தளங்கள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடம் இடிந்து வீழ்ந்துள்ளது. அந்த குடியிருப்பில் வசித்தவர்கள் பலர் கட்டிட இடிபாடுகளில் சிக்குண்டுள்ளனர். மீட்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாகவும் இன்று காலை நிலவரப்படி 15 பேர் பலியானதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அருகிலுள்ள குடியிருப்பு கட்டடங்களும் இடிந்து விழும் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் அந்த குடியிருப்பில் இருந்த மக்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதுபற்றி பெல்கொரோட் பிராந்திய கவர்னர் குறிப்பிடுகையில், குடியிருப்பு கட்டடத்தின் இடிபாடுகளை அகற்றும் முக்கிய பணி நிறைவடைந்துள்ள நிலையில் இதுவரை 15 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. நேற்று மாலை நடந்த தாக்குதலில் பொதுமக்கள் 3 பேர் பலியாகி இருக்கின்றனர். 11ஆம் தேதி தாக்குதலின் போது காயமடைந்த ஒருவர் மருத்துவமனையில் இறந்துள்ளார். இதன் மூலம் உக்ரைனின் தாக்குதலில் அப்பாவி மக்கள் 19 பேர் பலியாகி இருக்கின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே உக்ரைனின் வடகிழக்கு கார்கிவ் பகுதியில் உக்ரைன் படைகள் கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்வதாக ராணுவ தளபதி தெரிவித்திருக்கின்றார். அங்கு ரஷ்ய படைகள் தொடர்ந்து முன்னேறி வருவதால் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியிருக்கின்றனர். இதற்கிடையே ரஷ்யாவின் இடைவிடாத தாக்குதல் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேறியிருப்பதாக உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியும் குறிப்பிட்டுள்ளார். கார்கிவ் பகுதியில் பல கிராமங்களை பிடித்திருப்பதாக ரஷ்ய ராணுவ அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் எதிர் தாக்குதல் நடத்தி வருவதாக உக்ரைன் கூறியிருக்கின்றது. ரஷ்யாவில் அடுக்குமாடி குடியிருப்பு இடிந்து 15 பேர் பலி. உக்ரைன் மீது ரஷ்யா மேற்கொண்டு வரும் இராணுவ நடவடிக்கை 2 ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகிறது. ரஷ்யாவின் தாக்குதலுக்கு உக்ரைன் பதிலடி கொடுத்து வருகிறது. அந்த வகையில் நேற்று ரஷ்யாவின் பெல்கொரோட் நகரில் உக்ரைன் நடத்திய வான் தாக்குதலில் 10 தளங்கள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடம் இடிந்து வீழ்ந்துள்ளது. அந்த குடியிருப்பில் வசித்தவர்கள் பலர் கட்டிட இடிபாடுகளில் சிக்குண்டுள்ளனர். மீட்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாகவும் இன்று காலை நிலவரப்படி 15 பேர் பலியானதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அருகிலுள்ள குடியிருப்பு கட்டடங்களும் இடிந்து விழும் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் அந்த குடியிருப்பில் இருந்த மக்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதுபற்றி பெல்கொரோட் பிராந்திய கவர்னர் குறிப்பிடுகையில், குடியிருப்பு கட்டடத்தின் இடிபாடுகளை அகற்றும் முக்கிய பணி நிறைவடைந்துள்ள நிலையில் இதுவரை 15 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. நேற்று மாலை நடந்த தாக்குதலில் பொதுமக்கள் 3 பேர் பலியாகி இருக்கின்றனர். 11ஆம் தேதி தாக்குதலின் போது காயமடைந்த ஒருவர் மருத்துவமனையில் இறந்துள்ளார். இதன் மூலம் உக்ரைனின் தாக்குதலில் அப்பாவி மக்கள் 19 பேர் பலியாகி இருக்கின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே உக்ரைனின் வடகிழக்கு கார்கிவ் பகுதியில் உக்ரைன் படைகள் கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்வதாக ராணுவ தளபதி தெரிவித்திருக்கின்றார். அங்கு ரஷ்ய படைகள் தொடர்ந்து முன்னேறி வருவதால் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியிருக்கின்றனர். இதற்கிடையே ரஷ்யாவின் இடைவிடாத தாக்குதல் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேறியிருப்பதாக உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியும் குறிப்பிட்டுள்ளார். கார்கிவ் பகுதியில் பல கிராமங்களை பிடித்திருப்பதாக ரஷ்ய ராணுவ அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் எதிர் தாக்குதல் நடத்தி வருவதாக உக்ரைன் கூறியிருக்கின்றது.